ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆரோ விஷன் ஆப்டிகல்ஸ். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Nagercoil இருந்து நம்ம ஹிந்து காலேஜ் ஆப்போசிட்டில் வந்து இருக்குது, near அனாதை மடம். ஸோ இந்த ஆரோ விஷன் ஆப்டிகல்ஸ் நம்ம ஏன் வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேண்டிய ஒருத்தரோட கண் கண்ணாடி வந்து ஒரு சின்ன ஃப்ரேம்ஸில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஃபால்ட் இருந்து அதை சரி பண்ணுறதுக்காண்டி வந்தோம். ஸோ ரொம்ப தூரமாகவே எங்கேயாவது கடை இருக்கான்னு பார்த்து பார்த்து வந்தோம். ஸோ ஃபைனலாக பீச் ரோட்லேருந்து செட்டிக்குளம் போகிற ரோட்டில் வந்து ஹிந்து காலேஜ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் இந்த ஆரோ விஷன் ஆப்டிகல்ஸ் வந்து இருக்குது. ஸோ போனதுமே பார்த்தீங்கன்னா அண்ணன்ட்ட கேட்டிருந்தோம். அப்போ அண்ணன் எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டிருந்தேன். 5 நிமிஷம் தான் ஆகும். அப்புறம் அமௌண்ட் எவ்வளோ ஆகும்னு கேட்டிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டை சொன்னாங்க. ஒரு நிமிஷம் எனக்கே ஷாக் ஆயிருச்சு. நான் கூட ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்திருந்தேன். ஸோ அப்படியே அண்ணனோட சேவையை பார்த்துட்டே இருக்கும்போது சுற்றி நிறைய frames லாம் இருந்துச்சு. அப்படியே அண்ணங்கிட்ட, அண்ணன் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அண்ணன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பிராண்டட் கண்ணாடிகள் frames எல்லாமே நான் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து அனைத்து விதமான லென்சஸ், கண்ணுக்கு வைக்கிற அனைத்து விதமான லென்சஸும் பண்ணுறாங்க. cooling கிளாஸஸ் அனைத்து விதமான கம்பெனிஸ், அப்புறம் குழந்தைகளுக்கான cooling கிளாஸும் லேடிஸுக்கான cooling கிளாஸும், அப்புறம் ஆல் பிராண்டட் கான்டாக்ட் லென்சஸுமே இவங்க பண்ணுறாங்க. லென்சஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியாக இருக்குது. அதாவது cosmetic contact lenses and spectacle frames and lenses அப்படின்ட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் வந்து அண்ணன் வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அண்ட் வர்ற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே அழகாக வந்து ரிசீவ் பண்ணுறாங்க. அப்படி பார்க்குறதுக்கு நம்ம பக்கத்து வீட்டு அண்ணன் மாதிரி இருப்பாங்க. பேச்சுலேயும் சரி, நம்மளை வந்து ரிசீவ் பண்ணுற அந்த ஸ்டைல்லையும் சரி. அண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கம்மியான நேரத்தில் கம்மியான விலையில் ரொம்பவே அழகாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஒர்க்கு கொடுத்துருந்தோம். அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அப்படியே அண்ணன்கிட்ட வர்றேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வெளியே வரும்போது ரொம்பவே மனசுக்கு திருப்தியாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால தான் அந்த ஒரு வீடியோ போடுறேன். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நான் வந்து நிறையவே ஆப்டிக்கல் கடை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதாவது ஊர்லேருந்து Nagercoil போகிறது வரைக்கும் ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ இந்த கடையை நான் பார்த்துட்டு உள்ளே போன வேலை சின்ன வேலை தான். ஸோ இந்த வேலை பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு நான் வந்து தயக்கத்தோடயே கேட்டேன். ஆனால் அண்ணன் எந்த ஒரு சலிப்பும் தென்பட்டாமல் எனக்குள்ள வேலையை பக்காவாக முடிச்சு கொடுத்தாங்க. குறுகிய நேரத்தில் கம்மியான விலையில் அழகாக ரொம்ப ஸ்டைலாக பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் இன்னும் அண்ணங்கிட்ட நிறைய வெரைட்டிஸான frames இருக்குது. புதுசாக கண் கண்ணாடி வாங்குறவங்களாலும் சரி, ஏற்கனவே உங்கள் கண் கண்ணாடி பழசானாலும் சரி, நீங்கள் அண்ணங்கிட்ட போய் புதுசாக அப்டேட் பண்ணிக்கலாம், ரினியூவல் கூட பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ரொம்ப கம்மியான விலையில் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்களும் வந்து கண் கண்ணாடி அணிகிறவராக இருந்தீங்கன்னா, உங்களோட தேவைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அண்ணனை போய் பார்க்கலாம். அண்ணனோட கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா R1 vision opticals, beach ரோட்லேருந்து செட்டிக்குளம் போகிற அனாதை மடம் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த ஷாப்புக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பஸ் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். காரணம், ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த ஆப்டிகல்ஸ் அமைஞ்சிருக்கு. நீங்களும் இந்த ஷாப்புக்கு இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்கன்னா அவங்களோட சர்வீஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுனா கட்டாயமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்ணாடி போட்டிருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். அண்ட் குறிப்பாக இந்த ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். ஸோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோ நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.